லக்னக்காரவங்க ராசிக்காரவங்க யாராக இருந்தாலும் இந்த நிலத்தத்துவத்துக்குரிய காஞ்சிபுரத்தில் இருக்க ஏகாம்பரநாதர் அங்கே வாழ்க்கையில் எப்போவுமே வருடத்தில் இரண்டு தடவை மூன்று தடவை எவ்வளோலாம் டைம் கிடைக்குதோ அங்கே போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான பலனை வந்து அவங்களுக்கு கொடுத்துரும். நில தகராறு, நில பிரச்சனைகள், ஒரு காணி நிலம் கூட இல்லாதவங்கலாம் இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். இந்த ராசி நட்சத்திரம், இந்த ராசி லக்னக்காரவங்களுக்கு நான் சொல்கிற விஷயத்தையும் அப்பாற்பட்டு அனைவருமே இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. சுக்கிரனோட அதிபதி யாரு? ரிஷபத்துக்குரிய இவர் வந்து கன்னி வந்து புதன் அதிபதி, அதே போல் மகரம் வந்து சனி அதிபதி. இந்த ஓரைகள் இந்த ஓரைகளை பிடிச்சி போகலாம். அது என்ன அந்த மாதிரி ஒரு சுப ஓரைகள் பொதுவாக எல்லாரும் போகிறத ஒரு விஷயம். இந்த மாதிரி காலகட்டத்தை வந்து பயன்படுத்திட்டு போகலாம். உங்களோட சுய சம்பாத்தியம், உங்களோட பூர்வ பலத்தால் உங்கள் பூர்வீக சொத்துக்கெல்லாம் வருது, அவர்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக மாற்றம் வரும்.
என்ன இருக்குதோ இல்லையோ, கால்காணி நிலமாவது வந்து ஒரு மனுஷன் கிட்ட இருக்கணும் அப்படின்னு.
ம் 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 ம்
ஏன் அப்படின்னா இந்த நிலம் அப்படின்றது வந்து ஒரு மனிதனுடைய தேவைகளையும் தாண்டி அதுதான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்.
ம் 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 ம்
ஸோ இந்த நிலம் அப்படின்றதையும் மனிதனுடைய வாழ்வியலையும் வந்து ஒத்து போனது தான்.
ம் ம்
ஸோ இந்த நில தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ராசி நேர்கள்லாம் வந்து யார் யார், இந்த ராசி நேர்கள் வந்து இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நில தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட கோவில் எது மேம்?
பன்னெண்டு ராசியில் நிலத்தத்துவ ராசி அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ரிஷப ராசி, கன்னி ராசி, மகர ராசி, இவங்கெல்லாம் வந்து நிலத்தத்துவத்துக்குரிய ராசிகள்.
ம்
லக்னக்காரவங்க ராசிக்காரவங்க யாராக இருந்தாலும் இந்த ஏகாம்பரநாதர், நிலத்தத்துவத்துக்குரிய காஞ்சிபுரத்தில் இருக்க ஏகாம்பரநாதர் கண்டிப்பாக அங்கே வாழ்க்கையில் எப்போவுமே வருடத்தில் இரண்டு தடவை மூன்று தடவை எவ்வளோலாம் டைம் கிடைக்குதோ அங்கே போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான பலனை வந்து அவங்களுக்கு கொடுத்துரும். அதனால் நிலத்தத்துவத்துக்குரியவங்க முதல்ல போகிறதுக்கு இந்த கோயிலை தான் வந்து போயிட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் அவங்களோட இது ரொம்ப அந்த ஒரு நான் சொன்னல ஆத்ம பலம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய ராசி நட்சத்திர ராசி லக்னத்துக்குரிய கோயில் இந்த தத்துவ பஞ்சபூத தத்துவத்தில் போயிட்டு வந்தாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
Okay, super.
ம் ம்
இப்போ நீங்கள் வந்து ஏகாம்பரநாதர் வந்து போய் தரிசித்துட்டு வாங்க, ரொம்ப நல்லா நடக்கும்.
ம்
இப்போ நிறைய பேருக்கு தெரியும், பொதுவாகவே வந்து ஏகாம்பரநாதர் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கோவில் தான்.
ம் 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 ம்
வந்து இந்த ஏகாம்பரநாதர் வந்து ஏன் வந்து நிலத்தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கடவுளாக பார்க்கப்படுது மேம்?
ஈஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் ஒரு சமயத்தில் வந்து அவங்க இருக்கும் பொழுது ஈச ஈசனை வந்து பார்வதி தேவி கண்ணை மூடிடுவாங்க. அந்த உலகமே இருண்டா போய் ஒரு ஒரு செகண்ட் வந்து அந்த உலகம் வந்து இருண்டு போன ஒரு விஷயம் அவருக்கு ஒரு இதாகிடுச்சு.
ஆ
அதனால் அவர் வந்து நீங்கள் போயிட்டு காஞ்சிபுரத்தில் போயிட்டு மாமரமாக இருந்து நீ தவம் புரிந்து என்னோட வந்து சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு இதை கொடுத்துருவார். அந்த ஒரு அடிப்படையில் வந்து இந்த அம்மா இங்கே வந்து தவம் புரிவாங்க. மணனா மன மண்ணை கொண்டு லிங்கம் அமைச்சு அதை வந்து வழிபட்டுட்டு இருப்பாங்க.
ம் ஓகே.
ஒரு க டைமில் வந்து அந்த இடத்துல நதி வரும்பொழுது பெரும் வெள்ளம் வந்து அதை அடிச்சுட்டு போகும்போது அந்த லிங்கத்தை வந்து அந்த அம்மா வந்து தழுவிப்பாங்க. ரொம்ப அதிகம் இன்னும் அந்த வடு இருக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. தழுவிப்பாங்க, அப்படியே கட்டி அணைச்சி அந்த அந்த லிங்கத்தை வந்து அப்படியே பிடிச்சிப்பாங்க. அதனால இதில் நிறைய சூட்சமங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த கோயிலில் அந்த மணல் லிங்கத்தை அந்த அம்மா பாதுகாக்கிறது. அதாவது சந்திரன் நம்ம கிரகத்தில் அதிபதி சூரியன் எப்படி சிவபெருமானோ, சந்திரன் வந்து இவர் அம்பாள்.
ஓகே.
இப்போ அம்பாலே வந்து அந்த லிங்கத்தை இது வந்து அவங்களுடைய ஒரு நம்ம நம்ம வந்து அவங்களோட ப ஒரு தனிப்பட்ட ஒரு இது அப்படின்ற மாதிரி இது எல்லாம் நமக்கு உணர்த்துற ஒரு விஷயம்.
ஓகே.
நம்மளுக்கு இதை எப்படி எடுத்துக்கலாம், இந்த கோயிலில் என்னெல்லாம் அற்புதங்கள் இருக்குது, எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு இது நில தகராறு, நில பிரச்சனைகள், ஒரு காணி நிலம் கூட இல்லாதவங்கலாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். இந்த ராசி நட்சத்திரம், இந்த ராசி லக்னக்காரங்களுக்கு நான் சொல்கிற விஷயத்தையும் அப்பாற்பட்டு அனைவருமே இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. இந்த லக்னம் ராசினியை குறிப்பிட்டு சொல்கிறேன்னா அது போகும்போது அவங்களுக்கு இன்னும் அதிகமான மற்ற அனைத்துமே நம்மளோட லக்னத்தில் இருக்குது, நம்ம ராசிக்குள்ளே இருக்குது அப்படின்றதுனால இந்த குறிப்பிட்டு நான் சொல்கிறேன்.
ம்.
மற்றபடி இந்த தத்துவம் இது என்ன குறிக்குது அப்படின்னா, அந்த அம்பாள் வந்து அணைச்சி அணைச்சி இதில் சூட்சம் இன்னும் நிறைய போயிட்டே இருக்கலாம்.
தாயாரே. Okay.
என்னென்னா சூரியன் இந்த சந்திரன் வந்து அம்பாலை குறிக்கிற ஒரு இதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடு கடகத்தில் தான் வந்து பூமிக்காரகரான செவ்வாய் நீச்சமாகவார்.
Okay.
அந்த ராசியில வந்து நீச்சமாகிறார். தன இல்லை நீச்சமாக இருக்கிற ஒரு அமைப்புள்ள ஜாதகர், இல்லை நிலம் இல்லாதவர்களுக்கு, பூமி இல்லாதவர்களுக்கு அம்பாள் அணைச்சி கொடுக்குற ஒரு அந்த ஒரு லிங்கத்தை வந்து போய் வழிபட்டு வரும்பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு அதை வந்து ஆத்மார்த்தமாக போகணும். நம்மளுக்கு வந்து இந்த அம்மா கண்டிப்பாக நம்பிக்கை ரொம்ப அதிகம் வேணும்.
Okay.
அதுக்கான காலம், சரியான காலமும் தசா புத்திகளும் வரும்போது நமக்கு கை மேலே கிடைக்கும். நம்ம நினச்ச உடனே போன உடனே வராது. முயற்சிகளும் நம்மளுக்கான அது வழி காட்டும். கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வந்த பிறகு நிறைய பேருக்கு அந்த அற்புதங்கள்லாம் நிகழ்ந்திருக்கு.
Okay. Super.
போயிட்டு வாங்க.
Okay ma'am.
ம் ம்
அதை வந்து ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க. தாயாரே வந்து இந்த அவ்வளோ பெரிய சுனாமிலையும் வந்து மண்ணால் செஞ்ச லிங்கத்தை அணைச்சி ஒரு நிலமாக ஆக்குனதுனால வந்து நில தத்துவத்தை அடிப்படையாக வந்து கொண்டு ஏகாம்பரநாதர் கோவில் வந்து உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக வந்து சொல்லிட்டீங்க.
ம் ம்
கண்டிப்பாக வந்து பார்க்குறவங்க நிறைய பேருக்கு தோணும், ஓகே நம்மக்கிட்ட நிலம் இல்லையா, நம்மக்கிட்ட வீடு இல்லையா, இனிமே வந்து யாரை போய் கும்பிடணும் அப்படின்னா ஏகாம்பரநாதர்னு இப்போ வந்து இந்த பதிவை பார்க்கும்போது அவங்களுக்கு தோணும்.
ம் ம் ஏகாம்பரநாதர்.
இப்போ நீங்கள் ஒவ்வொரு தடவையும் சொன்னீங்க, ஒரு கோவில் போகணும்னா இந்த தினத்தில் போயிட்டு வந்தோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
ஸோ இப்போ வந்து இந்த ராசிக்காரங்க, இந்த லக்னக்காரங்க ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு எந்த தினத்தில் போயிட்டு வரணும்?
ம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ரொம்ப சிறப்பு. ஏன்னா பூமிக்காரகர் செவ்வாய், அதனால் அந்த கிழமையில போகிறது ரொம்ப சிறப்பு.
ஓகே.
இன்னொன்று, இந்த கிழமையில நான் சொன்ன இந்த ராசிக்கார லக்னக்காரங்கள், அதாவது நில தத்துவத்துக்குரிய இந்த ரிஷபம், சுக்கிர சுக்கிரனோட அதிபதி யார்?
ரிஷபம்.
ரிஷபத்துக்குரிய இவர் வந்து கன்னி வந்து புதன் அதிபதி, அதே போல் மகரம் வந்து சனி அதிபதி.
ஓகே.
இந்த ஓரைகள் இந்த ஓரைகளை பிடிச்சி போகலாம். அது என்ன அந்த மாதிரி ஒரு சுப ஓரைகள் பொதுவாக எல்லாரும் போகிறத ஒரு விஷயம்.
ஓகே.
இந்த மாதிரி காலகட்டத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டு போகலாம். சனிக்கிழமையில நீங்கள் போகிறதுனால தவறு இல்லை. சனிக்கிழமையில செவ்வாய் ஓரையில் போகலாம். அது வந்து பிரச்சனைக்குரிய விஷயமா சனி ஓரை செவ்வாய் ஓரையெல்லாம் அப்படின்றது அப்படி அந்த கான்செப்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
ஏன்னா செவ்வாய் வந்து பூமிக்காரகர், அவர் வந்து நிச்சயம் அந்த ஓரைகளும் அந்த தினமும் உங்களுக்கு இந்த இந்த கோயிலில் அந்த வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால நீங்கள் கண்டிப்பாக போகலாம்.
Okay ma'am. Super ma'am. Okay. இப்போ நீங்கள் ஒரு கோவிலுக்கு போனோம்னா நம்ம போயிட்டு வழிபட்டு வர்றதை தாண்டி இந்த கோவிலுக்கு போனால் இப்படி வழிபட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல.
ம் ம்
ஸோ இப்போ நம்ம ஏம் ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு போகும்போது என்ன மாதிரியான வழிபாடு எடுத்துக்கலாம் மேம்?
ம் நீங்கள் வழிபடுற எப்பவும் கோயிலுக்கு போய் நீங்கள் அர்ச்சனை அபிஷேகம் எல்லாம் பண்ணலாம். நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு வரும்பொழுது நீங்கள் அங்கே போகும்போது இந்த செவ்வாய்க்குரிய துவரம்பருப்பு கலந்த ஒரு சாம்பார் சாதம் கொஞ்சம் பேருக்கு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து நல்ல பலனை கொடுக்கும்.
ஓகே.
ஏன்னா பூமி தத்துவம், பூமி காரகர் யார் அப்படின்னா இவர் தான்.
ம்.
அதனால அவருக்காண்டி நீங்கள் போகிறது ஒரு அதே மாதிரி வீடெல்லாம் அமைப்பு அமைப்பு அப்படின்னா அந்த சுக்கிரனை குறிக்கும். அதனால சுக்கிர ஓரையும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எல்லாருமே இந்த சுக்கிர ஓரை பொதுவான ஓரை வந்து சுப ஓரையில் சுக்கிர ஓரை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி இந்த டைமில் நீங்கள் அந்த ஓரையை பிடிச்சிட்டு போகலாம். அது ரொம்ப நல்லா அமைஞ்சிருங்க.
ஓகே.
எப்போல்லாம் முடியுதோ நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில போகிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கரணத்தில் கௌளவ கரணத்தில் போயிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து பூமி அந்த ஒரு பூமிக்கான அதாவது நிலத்தை வந்து தோண்டி எடுக்கிற அமைப்பு வந்து ஏன் கௌளவக்கரணம் திடீர்னு கொண்டு வரேன்னு நினைக்க வேண்டாம். பன்றிக்கு வந்து கௌளவக்கரணம் வந்து பன்றி அது வந்து நிலத்தை தோண்டி எடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஆ.
அது வந்து தேடிக்கிட்டு அது உள்ளே வந்து அந்த கௌளவக்கரணத்துக்கு அந்த ஒரு இது இருக்கும், பவர் இருக்கும். அதனால் கௌளவ கர்ணத்திலே செவ்வாய்க்கிழமையில இந்த மாதிரி எந்த மாதிரி அமைப்பு வருதோ அதை அதை நான் நீங்கள் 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 போகிறது எப்பவும் போகலாம். அப்படி விசேஷமாக நீங்கள் இந்த நாட்களை தேடி போகணும் அப்படின்னா இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து நீங்கள் போனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
நிலத்தகராறுலாம் வருது, கண்டிப்பாக நீங்கள் போகலாம். தன்னை தன்னோட நிலத்தை காப்பாற்றிக்கணும், உங்களோட சுய சம்பாத்தியம், உங்களோட பூர்வ ப பலத்தால் உங்கள் பூர்வீக சொத்துக்கெல்லாம் வருது, அவர்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக மாற்றம் வரும். ஒரு ஆறு வாரம் போயிட்டு வாங்க. அதெல்லாம் நீங்கள் ஆறு வாரம் ஆறு மாதம் இந்த மாதிரி கணக்கில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். ஆத்மார்த்தமாக வழிபடணும்.
சூப்பர். வழிபடுறதுலையுமே வந்து சும்மா போகணும்னு இல்லாமல் ஆத்மார்த்தமாக கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக.
சும்மா போகணும், நம்பிக்கை இருக்கணும். அவரை வந்து நம்மளை கைவிட மாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு வேணும். அந்த நம்பிக்கையோடு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் பலிக்கும்.
ஓகே. நம்பிக்கை எப்பவுமே வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்றது தான் உண்மை.
நம்பிக்கை, சந்தேகம் வந்து வரவே கூடாது, சந்தேகமே படக்கூடாது.
ஓகே.
ஏன் வந்து முன்னோர்கள் நம்மளுக்கு இவ்வளோ கோயில்களும் இவ்வளோ இதுவும் ஏன் ஒரு கடவுள் தானே அப்படின்றது ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று. நம்மளோட இப்போ நம்ம ஒரு நமக்கு ஒரு உடம்பு நமக்கு சுகவீனமாக இருக்குது, ஏன் நம்ம கண்ணு டாக்டர்னா கண் டாக்டர்கிட்ட போகிறோம், நம்ம வந்து பக்கத்தில் இருக்க எம்பிபிஎஸ் டாக்டர்கிட்டே நம்ம போய் கண் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் இல்லையே. ஒரு ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு இது இருக்குல்ல. அது போல தான் முன்னோர்கள் ஒரு ஒரு இடத்துக்கும், ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து பிறப்பு எடுக்கல, பல ஜென்ம பிறவி நம்மளுக்கு இப்போ இருக்கிற கர்மா, அந்த ஜென்ம க கழிக்கிறதுக்காக ஒரு ஒரு கோயிலை நம்ம முன்னோர்கள் வகுத்திருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
நம்ம முன்னோர்களும் வந்து அதுக்கும் மன்னர்கள் இவங்கெல்லாம் வாழ்ந்தவங்க எல்லாருமே கர்ம பயனா, ஏன் ராமபிரானே வந்து தன்னோட கர்ம பயனா வந்து அவர் பிறந்து மனித பிறவி எடுத்து தான் வந்திருக்காரு. அப்படி அவங்களோட கர்ம பயன் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நம்மளுக்கு நம்மளால் நம் அவங்களுக்கே எப்படி இருக்கும்பொழுது நம்மளாம் என்ன பண்ணியிருக்கோமோ அதனால அந்த கர்ம பயன் கழிக்கிறதுக்காக நம்ம போகிறது தான் அந்தந்த இடத்துக்கான தேர்.
கண்டிப்பா. ஓகே.
ஏன் சிறப்பாக இந்த கோயில்களுக்கு இது இது சொல்கிறாங்க, எல்லாமே ஒன்று தான்ற ஒரு விஷயத்துக்கு தயவுசெய்து போகாதீங்க.
இதை நான் உங்களுக்கு ஒரு இதுவாகவே ஒரு அன்பான கோரிக்கையாகவே வைக்கிறேன். ஏன்னா எல்லாமே எல்லா இடத்துக்கும் ஒரு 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 இது இருக்குது, சிறப்பு இருக்குது.
சிறப்பு இருக்கும். ம். கண்டிப்பா.
அதனால ஏன் எங்கேயோ மால் கொண்டு போகிறோம், அங்கே கொண்டு போகிறோம், நம்ம பசங்களை வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நீங்கள் ஒரு கூட்டமான நியூ இயர் அப்போ தான் போகணும், இந்த மாதிரி சிறப்பான நாள் அப்படிலாம் நீங்கள் சாதாரணமாக கிழமைகளை ஓரைகளை பிடிச்சி குழந்தைங்களை உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் பொழுதோ நீங்கள் கூட்டிகிட்டு
நம்ம தெய்வம் நம்ம லக்னத்துக்கு இந்த தெய்வம் தான் தெரிஞ்சிருச்சுன்னா போயிட்டு சாஷ்டாங்கமா விழுந்துட்டு.
கூட்டிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம். எதிர்காலம் தான் நம்ம குழந்தைங்க.
கண்டிப்பா.
சும்மா வந்து நம்ம எப்படி இருக்கோம் நம்ம அவங்களுக்கு காட்டணும். கண்டிப்பாக அது இந்த மாற்றம் வந்து வரணும். ஏன்னா அதுக்காக தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்.
கண்டிப்பா மேம். கண்டிப்பா.
இன்னும் போக போக நிறைய பேசலாம்.
மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய இந்த மூணு ராசிகளும் கண்டிப்பா போய் ஏகாம்பரநாதரை வழிபட்டு இருக்க பிரச்சனைகள்லாம் தீர்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொன்னாங்கன்னா அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். Thank you so much ma'am.
ஓகேவா, நன்றிம்மா.